Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற தனித்துவமான ஸ்பெஷலான ராசி பலன்களை நமது ராசிக்காக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ கடைசியாக முழுமையாக ஸ்கிப் பண்ண இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் முழு பலன்களை பெறும்படி கேட்டுக்கொண்டு நமது சேனலுக்கும் ஆதரவை தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நீங்களும் சுட சுட புது வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன்களை தினசரி கிடைக்க பெற்று தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் பதினாறாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி தினங்க. மேலும் கரிநாளாகவும் அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது நைட்டு ஏழு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருக்குங்க. அதன் பிறகு சந்திர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறார். ஸோ இன்றைய தினம் ஒரு நாள் மட்டும், அதுவும் சாயந்தரம் ஏழு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதன் பிறகு உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். அதற்கான நல்ல வழிமுறைகள் பிறக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முன்கோபத்தை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நிதானித்து எந்த விதமான பதற்றமும் இல்லாமல் பொறுமையாக உங்கள் வேலைகளை செய்ய இன்னைக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. விளையாட்டான பேச்சு, கேலி கிண்டல் பண்றதெல்லாம் நீங்க குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மேலும் உங்க மனநிலையில் வந்து குறுகிய மனப்பான்மையோடு நீங்க செயல்படக்கூடாதுங்க. உங்களால முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட இன்றைய தினம் நீங்கள் செயல்படும் போது உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் வந்து சேருங்க. உங்களுக்கான வாய்ப்புகளை வந்து குறைக்கிறதுக்கான வழிமுறைகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குறுகிய மனப்பான்மை தான். ஸோ அதை விட்டொழித்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான நல்ல வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியுங்க. ஸோ அதில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். யாரையும் கேலி கிண்டல் பண்ணிடாமல் இருக்கணுங்க. மற்றவங்களை எதிர்பாராம நீங்களே உங்க வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டால் இன்றைய நாள் இன்னும் அழகாக மாறுங்க. அற்புதமான ஒரு நாள். புதிய முயற்சிகள் நீங்கள் மேற்கொள்ளணும் அல்லது முக்கியமான சில செலவுகள் செய்யணும் அப்படின்னா இரவு ஏழு மணி முப்பத்தைந்து நிமிடத்திற்கு பிறகு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. அதன் பிறகு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு டைமு. நாளைக்கிலிருந்து உங்களுக்கு இன்னும் அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. அதனால இன்னைக்கு ஒரு நாள் இரவு ஏழு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
நீங்களாவே உங்க வேலையெல்லாம் முடிங்க, பதட்டம் இல்லாமல் செயல்படுங்க. சின்ன சின்ன பழிபாவங்கள் உங்கள் மேல ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடும். ஆனால் நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. நீங்க அதை நினைத்து கொண்டு நேரத்தை வீணடிக்க வேண்டாம். உங்க வழக்கமான வேலையெல்லாம் செய்து முடிச்சுட்டு உங்க ஒர்க்லோட ப்ரெஷர் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அது உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. ஆனால் வழக்கமான எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை செய்யறதுல நீங்க தயக்கமே காட்டக்கூடாது. கல்வி தொடர்பான பணிகளில் மாணவர்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் தோன்றினாலும் அதெல்லாம் மறைந்துவிடும். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படணும் அப்படின்னா நீங்கள் வந்து பதற்றம் இல்லாமல் செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து மற்றவங்களை நம்பி வந்து ஜாமீன் கையெழுத்து போறது போன்றவற்றெல்லாம் செய்யக்கூடாதுங்க. மேலும் யாருக்காவது பணம் கடன் வாங்கி கொடுக்கணும்னா அதெல்லாம் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. முன் யோசனையோடு செயல்பட்டால் வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன காரிய இழுபறியான சூழ்நிலை ஏற்படும் போது உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படலாங்க. ஆனால் அதை வந்து உங்கள் மனதை வந்து பாதிக்காம நீங்க இன்னைக்கு பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் சிறப்பாக நீங்க பராமரிக்க வேண்டியது முக்கியங்க. ஆரோக்கியத்தை குறைபாடு ஏற்படுத்தி தரக்கூடிய உணவுகளை நீங்க தவிர்த்து விட்டு முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுங்க. உடம்பு ஓவர் வெயிட்லாம் இன்னைக்கு தூக்காம இருக்கிறதுக்கான முயற்சிகள் நீங்க மேற்கொள்ளணுங்க. ஓவர் வெயிட்லாம் தூக்கி உடம்பு நீங்களே வந்து கெடுத்துக்கொள்ளக்கூடாது. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்க ஆரோக்கியத்துல தொல்லைகள் ஏற்படாத வண்ணம் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது இன்னைக்கு ரொம்ப அவசியங்க. உங்களுக்கு ஏதாவது சொத்து சம்பந்தமான தகராறுகளாக இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். தவறான வார்த்தையில பேச வேண்டாம். கனிவாக அன்பாக பேசுங்க. அப்படி பேச முடியாத சூழல் ஏற்பட்டால் அமைதியாக இருந்தது பெட்டரான ஒரு ஆப்ஷனாக அமைதுங்க. இது உங்களது காதல் வாழ்க்கைக்கும் பொருந்தும். உங்களது திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகளான அனைத்துக்குமே இந்த விஷயங்கள் எல்லாமே பொருந்துங்க. நீங்க பொறுமையாக தான் நடந்து கொள்ள வேண்டும். பேச்சுக்களை கவனமா இருக்கணும். கனிவா பேசணுங்க, அன்பா பேசணும். இல்லைன்னா பேசாம இருந்தது நல்லது. இயல்பாகவே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நகைச்சுவை உணர்வு இருக்குங்க. அந்த நகைச்சுவை உணர்வை நீங்கள் வெளிப்படுத்தலாம். ஆனா அது ஓவராக மற்றவங்களை காயப்படுத்தக்கூடியதாக அமைந்து கொள்ளக்கூடாதுங்க. யாரையும் கேலி கிண்டல் அளவுக்கு அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்கிறதுனால நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அதை நீங்க செய்யாம இருக்கிறது இன்னைக்கு நல்லது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பிரகாசமா மாற்றணும் அப்படின்னா நீங்கள் வந்து சின்ன சின்ன சுற்றுலா ஏற்பாடு செய்து கொள்ளக்கூடிய பிளானை வந்து உருவாக்கலாம். ஆனா இன்றைய தினம் நீங்க வந்து சுற்றுலா செல்வது அவ்வளவு நல்லது இல்லைங்க. நாளைக்கு நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஜஸ்ட் நீங்க வந்து என்னென்ன பண்ணலாங்கிறத யோசிச்சு வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் திருப்திகரமான நல்ல காதல் வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனவே நல்ல ரிசல்ட்டை பெறுவதற்கு நீங்க பிளானிங் வந்து சூப்பராக வச்சிருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஸோ நல்ல ஒரு பிளானை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தீர்க்கணும் அப்படின்ற முயற்சிகளை மேற்கொள்ளும் போது கொஞ்சம் டென்ஷன் இருக்கலாங்க. ஆனால் பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்திக் கொள்ள முடியும். சின்ன சின்ன டென்ஷன்ல இருந்து நீங்க விடுபடக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல திட்டங்களை உங்களால் உருவாக்க முடியுங்க. அதனால நீங்க அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மாலை நேரத்துல திடீர்னு சில சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு வருகை தரதுனால உங்களுடைய திட்டங்கள் பெரும்பாலானவை வந்து பாழாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடுங்க. ஸோ அதனால நீங்க பிளான் பி மாதிரி ஆப்ஷனெல்லாம் சில திட்டங்கள் வைத்திருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். திருமண வாழ்க்கையில இன்னைக்கு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்க வாழ்க்கை துணை கூட காதலின் முழுமையான இன்பத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காதல் உணர்வு பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைதி நண்பர்களே. ஆனா இன்றைய தினம் வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. உங்க மனம் குறைந்த உங்க வாழ்க்கை துணைக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யாம இருக்கிறது ரொம்ப முக்கியம். எனவே இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. முன்கோபத்தை தவிர்த்து விட்டு கொஞ்சம் பேச்சை குறைச்சிட்டு செயல்பட்டீங்கன்னா அதிர்ஷ்டகரமான ஒரு நல்ல நேரமாக அமையுதுங்க. இன்றைய தினம் இரவு ஏழு மணி முப்பத்தைந்து நிமிடத்திற்கு பிறகு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது கும்பராசி என்பவர்களுக்கு இன்னைக்கு கிரீன் கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. பச்சை நிறத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் டூ இன்னைக்கு அதிர்ஷ்டம் என்ன அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பராக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மற்றவங்களை சார்ந்து இருக்காம நீங்களே உங்க வேலைகளை முடிக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டால் நீங்கள் நிறைய டைம் வந்து சேவிங்ஸ் பண்ண முடியுங்க. நீங்க விளையாட்டா கூட இன்னைக்கு கேலி கிண்டலாம் அதிகமாக பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப அவசியம் நண்பர்களே. பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இன்னைக்கு செயல்பாடுகளை கொஞ்சம் நீங்க கூடுதல் கவனம் செலுத்தி எக்ஸ்பீரியன்ஸான வேலையெல்லாம் முடியுங்க நண்பர்களே. பேச்சை குறைக்கிறது ரொம்ப அவசியம். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் பதற்றம், பயம் மனசுல வச்சுக்க கூடாதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பதற்றம் இல்லாமல் செயல்பட முயற்சிகள் மேற்கொண்டால் வெற்றிகள் வந்து சேரும். சின்ன சின்ன அவப்பெயர்கள் உங்களுக்கு பழிபாவங்கள் உங்கள் மீது ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடும். அதனால நீங்க அதை நினைத்துக் கொண்டு நேரத்தை வீணடிக்க வேண்டாம். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிதாக முதலீடு சார்ந்த செயல்பாடுகளை நீங்க தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மாணவர்களுக்கு கல்வியில சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா நிதானித்து பொறுமையாக உங்க மாற்றங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.